தீபத்துல முருகரே வந்து காட்சி கொடுத்திருக்காருங்க. ரொம்ப 48 நாட்கள் தொடர்ந்து சங்கல்பம் எடுத்து படிச்சு அதோட நிறுத்திடாம எல்லாரும் இப்போ வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். வேல்மாறல் படிக்கணும், ஆனா யாருக்கும் தெரியாம படிக்கணும் அப்படின்னு இவங்க முடிவெடுக்கிறாங்க. இவங்க வேல்மாறல் படிச்ச நேரத்தை கேட்டீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், இப்படியெல்லாம் கூட படிக்கலாமா? அவங்க தீர்க்கமா ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. முருகா, எனக்கு இதெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகாது. அந்த குங்குமச்சிமிழில வேல் இருக்கு போல இருக்கு. திறந்த வேகத்துக்கு இவங்க அதை பார்த்த நேரம் திடீர்னு ஒரு வெளிச்சம், அப்படியே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெளிச்சத்தோட எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு தரிசனம். வேல்மாறல் படிச்சா நமக்கு முருகருடைய தரிசனம் நிச்சயமா உண்டு. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம முருகப்பெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய அதிசய அற்புதங்களை வந்து நம்ம கோர்வையா பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்ப வேல்மாறல் படித்து அதன் மூலயமா நடக்கக்கூடிய அதிசயங்களை வந்து நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைய வீடியோ பதிவும் மிக அற்புதமா சுவாரஸ்யமா இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். புதுசா பாக்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. வேல்மாறல் படிக்கிறதன் மூலயமா நம்மளுடைய வாழ்க்கையில எண்ணற்ற பல மாற்றங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் வேல்மாறல் வந்து 48 நாட்கள் சங்கல்பம் எடுத்து படித்து ஒரு மண்டலமே வந்து எல்லாரும் பூஜையை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் படிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. தாழமுறை சேர்ந்த அபர்ணா அவர்களும் 48 நாட்கள் வேல்மாறல் பூஜை ரொம்ப சிரத்தை எடுத்து நல்லபடியா பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டாங்க. அவருடைய 48 நாள் வேல்மாறல் பூஜையில நிறைய அதிசயங்கள் வந்து நடந்திருக்கு. ஒரு முறை ஊதுபத்தி வந்து சாமி படத்துக்கு மேல விழுந்து அழகா வேல் சைஃப்ல வந்து வந்திருக்கு. அதை நான் ஏற்கனவே வந்து உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, தீபத்துல வேலின் வடிவா வந்து காட்சி கொடுத்திருக்காரு. அதோட இப்ப 48 நாள் அவங்க வந்து சிறப்பா முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஆசை வந்து மனசுக்குள்ள வந்துருச்சு. நிறைய பேர் வந்து 48 நாட்கள் முடிஞ்சிட்டாலும் கூட எனக்கு வந்து வேல்மாறல் படிக்கணும், எனக்கு படிச்சா ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. அதே போலதான் அபர்ணா சிஸ்டர் 48 நாட்கள் வேல்மாறல் நல்லபடியா முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் தொடர்ந்து வேல்மாறலை அவங்க படிச்சுக்கிட்டே வராங்க. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா தீபத்துல முருகரே வந்து காட்சி கொடுத்திருக்காருங்க. படத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது முருகருடைய முகம் வந்து தெளிவா தெரியுது. நான் வந்து படம் வந்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. ரொம்ப அழகா அற்புதமா வந்து காட்சி கொடுத்திருக்கிறாரு. ரொம்ப அழகா அற்புதமா வந்து காட்சி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவங்க வந்து அவர் அபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. இது வரைக்கும் அங்க மயில் வந்ததே கிடையாதான். முதல் முறையா 48 நாட்கள் வேல்மாறல் பூஜை செய்யும் போது அவங்களுக்கு மயில் ரூபத்துல வந்து எல்லாம் எதுவும் காட்சி கிடைக்கல. ஆனா இப்ப அவங்க வேல்மாறல் படிச்சுட்டு இருக்காங்கன்னு சொன்ன இல்லையா, திடீர்னு ஒரு நாள் எதிர்ச்சியா வந்து வெளியே பார்க்கும்போது தூரத்துல அப்பார்ட்மெண்ட்ல மேல பாத்தீங்கன்னா மயில் வந்து அமர்ந்திருக்கு. எதிர்ச்சியா அதை கவனிச்சிருக்காங்க. அது ஒரு செகண்ட் இருந்துட்டு போயிட்டு இருக்கலாம், இல்ல அவங்க பார்க்காமலே கூட இருந்திருக்கலாம். நான் உங்களுக்கு போட்டோ ஆட் பண்றேன், நீங்க வேணா பாருங்களேன். எவ்வளோ லாங்ல எங்கேயோ ஒரு மேல வந்து மயில் வந்து நின்று காட்சி கொடுத்துருக்கு. எவ்வளோ அற்புதமா இருக்குல்லங்க. 48 நாட்கள் தொடர்ந்து சங்கல்பம் எடுத்து படிச்சு அதோட நிறுத்திடாம எல்லாரும் இப்போ வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதன் மூலியமாவே நிறைய அதிசயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 48 நாட்களை தவிர்த்து நீங்க எல்லா நாட்களுமே தொடர்ந்து நம்பிக்கையோட அந்த வேல்மாறல் படித்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசி எப்போ நிறைஞ்சு இருக்கும் அப்படின்றத வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வேல்மாறல் வந்து நம்ம மட்டும் படிச்சா போதாது, நம்மளால முடிஞ்சது எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் முத முதல்ல ஆரம்பிச்சேன் பாருங்க. அதுல நிறைய பேர் கை கோர்த்துக்கிட்டாங்க. வேல்மாறல் வந்து நம்ம மட்டும் படிச்சு பயன்பெற்றா போதாது, எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க சார்பா வந்து எல்லாரும் வேல்மாறல் வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் கொடுக்கறத பார்த்து ஒரு சிஸ்டர், திருவண்ணாமலையை சேர்ந்த உமா மகேஸ்வரி சிஸ்டர் வந்து நாமும் ஒரு 10 பேருக்கு வேல்மாறல் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேல்மாறல் வாங்கி அவங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. அப்ப நடந்த அதிசயம் தான் இது. 10 வருடமா குழந்தை இல்லாம இருந்திருக்காங்க. இவங்க வேல்மாறல் வாங்கி கொடுத்திருக்காங்க. அவங்களும் ரொம்ப பயபக்தியோட முருகனை நினைச்சு படிச்சிருக்கிறாங்க. 10 வருடமா குழந்தை இல்லாம இருந்தவங்களுக்கு இப்போ அவங்க கன்சீவ் ஆயிருக்காங்களாம். சும்மா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, சிஸ்டர் நீங்க வேல்மாறல் வாங்கி கொடுத்தீங்க, தொடர்ந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டே வந்தேன், இப்போ வந்து நான் கன்சீவ் ஆயிருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்க மூலியமா வேல்மாறல் கிடைச்சி நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா உமா மகேஸ்வரி சிஸ்டர் கிட்ட சொல்லியிருக்காங்க. உமா மகேஸ்வரி சிஸ்டர் வந்து சூப்பரா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க நம்ம சேனலை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட் வந்து உங்களுக்கு பின் பண்றேன் பாருங்க. அவங்க வேல்மாறல் வாங்கி கொடுத்து 10 வருடமா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? நம்ம மட்டுமே படிச்சு பயன்பெறதை விட யார் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம இதை வாங்கி கொடுக்கும்போது அந்த பலனுமே நம்மளை வந்து சேரும். எவ்வளோ பேர் கஷ்டத்துல இருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து வேல்மாறல் நம்மளால முடிஞ்சதை வாங்கி கொடுங்க, அவங்களும் படித்து பயன்பெறணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னாலே எல்லா நன்மைகளும் நம்ம தேடி வரும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மிராக்கல்னு நான் சொல்வேன். என்னன்னா, வேலூரை சேர்ந்த நந்தினி சிஸ்டர் வந்து இப்போ யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே வேல்மாறல் வேல்மாறல்லே வந்துட்டு இருக்குல்ல, என்னதான் இருக்கு இந்த வேல்மாறல்ல? எல்லாரும் வேல்மாறல் படிச்சா பஞ்சாமிர்தம் கிடைக்கும், முருகர் நம்ம வீடு தேடி வருவாரு, அதுக்கப்புறம் மயில் ரூபத்துல வருவாரு, சேவல் ரூபத்துல வருவாரு, இதெல்லாம் தொடர்ந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னதான் இருக்கு இந்த வேல்மாறல்ல, நம்மளும் இதை படிச்சு பார்ப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்குள்ள வந்திருக்கு. ஆனா அவங்க வேல்மாறல் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா முறைப்படி பூஜை செய்து வேலுக்கு அபிஷேகம்லாம் செய்து வேல்மாறல் படிக்கிறதுக்கான சூழ்நிலை வந்து அவங்க வீட்டில் இல்லை. ஏன்னா அவங்க கையில வந்து கை குழந்தை, ஒரு 5 மாசம் கை குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இதுக்கெல்லாம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. சைவம் வந்து 48 நாட்கள் செய்யக்கூடாது, சாப்பிடாம இருக்கணும், கை குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு தேவையில்லாத கொஸ்டின் வந்து வீட்டிலேருந்து நம்மளுக்கு கிளப்புவாங்க. அதனால நம்ம வேல்மாறல் படிக்கணும், ஆனால் யாருக்கும் தெரியாம படிக்கணும் அப்படின்னு இவங்க முடிவெடுக்கிறாங்க.
இவங்க வேல்மாறல் படித்த முறையை கேட்டீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. இப்படியெல்லாம் கூட படிக்கலாமா அப்படின்னு நீங்களே வந்து அசந்து போற அளவுக்கு தான் இவங்க படிச்சிருக்கிறாங்க. எப்படின்னா, இவங்க கை குழந்தைன்னு வச்சிருக்காங்கன்னு சொன்னேன், 5 மாச குழந்தை. குழந்தைய எப்பப்பெல்லாம் தூங்க வைப்பாங்களோ அந்த நேரத்துல படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா குறைந்தது 20 நிமிஷத்துக்கு மேல ஆகும். அந்த 20 நிமிஷமும் எந்த டிஸ்டர்ப் இல்லாம இருக்கணும். நடுவில் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா திரும்ப முதல்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். வேல்மாறல் படிக்கும்போது மட்டும் நடுவில் நம்ம எந்திரிச்சு போகக்கூடாது. இப்போ வீட்டுக்கு தெரியாம படிக்கணும். அதாவது பகல் நேரத்துல படிக்க முடியாது. யாராவது வீட்டுல இருந்துகிட்டே இருப்பாங்க, என்ன பண்ற ஏது பண்றன்னு கேட்பாங்க. அது ஒண்ணு. இன்னொன்று வந்து குழந்தை நல்லா தூங்கணும். தூங்கினா மட்டும்தான் நம்மளால படிக்க முடியும். அதனால இவங்க முருகர்கிட்ட சொல்றாங்க, முருகா எனக்கு வேல்மாறல் படிக்கணும், நீ எப்படி வந்து எனக்கு காட்சி கொடுக்குற அப்படின்றத நான் வந்து டெஸ்ட் பண்ற விதமாக தான் இவங்க படிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே எப்படி வந்து வேல்மாறல் படிச்சா முருகர் காட்சி கொடுப்பாரு, அப்ப அது உண்மையா பொய்யா, என்னதான் நடக்குது, நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இவங்க முதல்ல படிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கும் தெரியாம வேற படிச்சிருக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்க. முருகர்கிட்ட மட்டும் சொல்றாங்க, முருகா நான் வேல்மாறல் படிக்க போறேன், குழந்தைய தூங்க வச்சதுதான் படிக்க போறேன், அதே சமயம் என் குழந்தை நடுவுல எந்திரிச்சு என்னை எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாத அளவுக்கு நீ தான் பாத்துக்கணும் அப்படின்ற கண்டிஷனையும் முருகர்கிட்ட போடுறாங்க. இவங்க குழந்தைய ஒரு ஒரு நேரம் மத்தியான நேரத்துல தூங்க வைப்பாங்க. ஒரு 20 நிமிஷம் தூங்குன்ற அந்த கேப்ல அமர்ந்து தொட்டில தூங்க போட்டுட்டு பக்கத்துல இவங்க அமர்ந்து போன்லயே வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க வீட்டுல யாருக்கும் தெரியாம வேற படிக்கிறாங்க. ஒரு நேரம் காலையில வெடிகாலம்பரை படிப்பாங்களாம், ஒரு நேரம் மத்தியான நேரத்துல படிப்பாங்களாம், ஒரு நேரம் இரவு 8 இல்ல 9 மணிக்கு மேல கூட இவங்க படிச்சிருக்கிறாங்களாம். ஒரு சில நாட்கள் படிக்க முடியாத சூழ்நிலையும் உருவாகுமா, அதனால எல்லாரும் வீட்டுல இருந்துகிட்டே இருப்பாங்க போல இருக்கு, இல்ல குழந்தை அழுதுகிட்டே இருக்குமா, அதனால ஒரு சில நாட்கள் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாகுமா. இவ்வளோ தடங்கல்கள் இவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி தான் இவங்க வேல்மாறல் படிச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்க முருகர்கிட்ட கேட்குறாங்க, நீங்க ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து எனக்கு காட்சி கொடுங்க, நான் படிக்கிறது நீங்க ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து காட்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க மனசார கேட்டிருக்காங்க. ஃபோன் ஆன் பண்ணா மயில் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு வர்றது, இந்த மாதிரி இமேஜஸ் இதெல்லாமே வந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க தீர்க்கமா சொல்லி, அது மட்டும் இல்லைங்க, வீட்டுல ரொம்ப நாளா யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு பெட்ஷீட் வந்து ஃபுல்லா மயில் தொகை இருக்கிற ஒரு பெட்ஷீட்டா. இது வரைக்கும் இவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே வரல. திடீர்னு பார்த்தா பெட்ஷீட்ல வந்து மயில் தொகை இருக்கிறதா பாக்குறாங்க. தீர்க்கமா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. என்னன்னா, முருகா எனக்கு இந்த மயில் போன்ல வர்றது, வீட்டில் இருக்க பெட்ஷீட்ல காமிக்கிறது, போன்ல காமிக்கிறது, இதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். இப்படியெல்லாம் வந்து எனக்கு காட்சி கொடுக்க கூடாது, எனக்கு நேர்ல வந்து தான் எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. இவங்க ரொம்ப நாளா ஒரு குங்குமச்சிமிழ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குங்குமச்சிமிழ்ல வேல் இருக்கு போல இருக்கு. அதுவே இவங்களுக்கு இவ்வளவு நாள் தெரியல. திடீர்னு எடுத்து பார்த்தா அந்த குங்குமச்சிமிழ் மேல வேல் போட்டிருக்கு. இவ்வளவு நாள் நம்ம தெரியல. ஆனா இதெல்லாம் வந்து முருகன்னு பார்த்தா அவங்களுக்கு தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் முருகர் வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல நான் இதான் இருக்கேன், நீ படிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத ஏதேதோ ஒரு வகையில வந்து முருகர் உணர்த்துறாரு. ஆனா இவங்க தீர்க்கமா முடிவு பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு நிரூபிக்க கூடாது, எனக்கு வேற ஏதாவது ஒண்ணு புதுசா தான் நீங்க பண்ணணும் அப்படின்னு இவங்க தீர்க்கமா வந்து முருகர்கிட்ட சொல்லிட்டாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாள் வந்து படித்து முடிச்சிட்டாங்க. இவ்வளோ நாள் படிக்கிறதுமே வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. இவங்க வேல்மாறல் ஒன்று படிக்கிறதே வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் மத்தியான நேரம் பார்த்தீங்கன்னா பின்வாசலில் திறந்து இவங்க வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் போக வேண்டிய வாய்ப்பே இல்லையாம். என்னவோ தெரியல எனக்கு வெளியே போகணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பின்வாசலை வந்து நல்லா வேகமாக திறந்துருக்காங்க. குழந்தையும் தூங்கலான்றதுனால நல்லா வேகமாக வந்து திறந்துருக்காங்க. திறந்த வேகத்துக்கு பின்வாசலில் வந்து வாழை மரம் இருக்கு போல இருக்கு. அந்த வாழை மரத்துக்கு மேலே மயில் வந்து அமர்ந்திருக்கு. இவங்க திறந்த வேகத்துக்கு நல்ல வெளிச்சம், அப்படியே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெளிச்சத்தோட அந்த தோகையை விரிச்சு அப்படியே இப்படி பறந்து அவங்க கண் எதிர்க்கவே பறந்து பக்கத்துல ரயில்வே ட்ராக் போல ஒரு செகண்ட்ல அப்படியே ஓடி மறைஞ்சிருக்கு. இவங்க அப்படியே பிரமிச்சு போய் அப்படியே நிக்கிறாங்க. என்னன்னா இது வரைக்கும் அங்க மயில் வந்ததா சரித்திரமே கிடையாதான். அதுவும் பாருங்க, அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ரயில்வே ட்ராக், ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமும் கூட. ஒரு செகண்ட்ல முருகர் அவ்வளோ அழகா காட்சி கொடுத்துட்டு அப்படியே பறந்து ரயில்வே ட்ராக் அப்படியே கிராஸ் பண்ணி அப்படியே ஓடுது. இவங்களுக்கு அந்த நேரத்துல டக்குன்னு ஓடி போய் ஒரு சின்ன கிளிப் எடுத்துருக்குறாங்க. அழகா மயில் வந்து அப்படி அப்படி போறதை மட்டும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆனா இவங்க பார்த்த அந்த தரிசனம் இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அப்படியே ஃபுல் வெளிச்சமா ஒரு செகண்ட் அப்படியே ஃபுல் வெளிச்சத்தோட அந்த மயில் தோகையோடு விரிச்சா எப்படி இருந்திருக்கும் பாருங்களேன். நம்ம அதை நினைச்சு பார்க்கும்போதே அப்படியே உடல் கூஸ் பம்ப்ஸ் ஆகுது இல்லைங்க. அப்படி ஒரு தரிசனம் வந்து முருகர் கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் முருகான் எனக்கு வந்து தரிசனம் கொடுப்பியா, மயில் வருமா, அந்த கேள்வியெல்லாம் அவங்க கேட்பாங்களா சொல்லுங்க. எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு தரிசனம். வேல்மாறல் படிச்சா நமக்கு முருகருடைய தரிசனம் நிச்சயமா உண்டு அப்படின்றதுக்கு இதை விட ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்வேன். இதுலேயே வந்து ஒரு சிலர் வந்து நீங்க நினைக்கலாம், எல்லாருமே வேல்மாறல் படிச்சு மயில் வந்துச்சு மயில் வந்துச்சு அப்படின்றாங்க, ஆனா எனக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு எத்தனையோ பேர் புலம்புறீங்களே. ஆனால் நானும் தான் வேல்மாறல் தொடர்ந்து படிக்கிறேன், கந்தசஷ்டி படிக்கிறேன், கோயிலுக்கு போயிட்டு வரேன், வெற்றிலை தீபம் போடுறேன், ஆனால் முருகர் எனக்கு மட்டும் எதுவுமே பண்ண மாட்டேன்றாரு அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படின்னு நீங்கள் எத்தனை பேர் நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன நினைச்சாலும் நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். நீங்கள் ஆத்மார்த்தமாக பூஜை பண்ணுறீங்கன்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு முருகர் காட்சி கொடுத்துருப்பாரு. ஒரு சிலர் மறைக்கலாம், ஏன்னா கண்ணு பற்றும் திருஷ்டி பற்றும் அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாமல் வேணால் மறைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்க. அதுலேயும் ஒரு சிலர் தான் வந்து இந்த மாதிரி நம்ம பகிர்ந்துங்கிறமே தவிர முருகர் செய்த அதிசயங்களை அற்புதங்களை எவ்வளவோ பேர் மறைப்பீங்க, ஏன்னா கண்ணு பற்றும் திருஷ்டி பற்றும்னு. இதையும் தாண்டி ஒரு சிலர் வந்து எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு நீங்கள் சொன்னால் அதை நான் நம்பவே மாட்டேன். முருகர் எப்பேற்பட்ட ஒரு தெய்வம் தெரியுமா? முருகர் வந்து எப்பேற்பட்ட ஒரு கருணை கடல் தெரியுமா? நீங்கள் உங்களுக்கு காட்சி கொடுக்கல, எனக்கு எந்த தரிசனமும் முருகர் கொடுக்கலன்னு சொன்னால் அதை நான் நம்பவே மாட்டேன்.
ஏன்னா அவருடைய அன்பையும் கருணை கடலையும் உணராதவங்க அந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். சொல்லும் போதே என் கண் கலங்குது அப்படின்னா அவருடைய கருணைக்கு அளவே இல்லைங்க. அந்த கடலை விட மிகப்பெரியது அப்படின்னு நான் சொல்வேன். நீங்க மனசார ஆத்மார்த்தமா நீங்க முருகரை வழிபட்டு பாருங்க, அவர் கண்டிப்பா உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்றது சத்தியமான உண்மை. நீங்க எல்லாரும் உணர்ந்து படிங்க, அதுவே போதும். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற இன்னும் முருகனின் அற்புத அதிசயங்கள் வந்து நம்ம சேனல்ல தொடர்ந்து வரும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பவும் நம்ம சேனல் கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் இது போன்ற அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா நம்ம சேனல்ல கண்டிப்பா பகிர்ந்துக்கலாம். முழுமையா பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளினும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.